கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா, முடிவில்லாத ஒரு விடியற்காலை. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும். 2 பேதுரு 1:19. தேவனுடைய சிருஷ்டிப்பின் வேலை ஒரு முடிவில்லாத விடியற்காலையில் முடிவுற்றது. அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி ஆறாம் நாள் ஆயிற்று. ஆதியாகமம் 1:31. தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஏழாம் நாளில் நாம் ஒரு சாயங்காலத்தை காண்பதில்லை. தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியைகளை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். ஆதியாகமம் 2:2. மனிதனின் வேலை வழக்கமாக மாலையில் முடிவுறும். ஆனால் தேவனுடைய வேலையோ மிக அதிக மகிமையாயிருக்கும் பிரகாசமான விடியற் காலத்தில் முடிவுறும். ஆகவே தேவனுடைய முதல் தூதாகிய வெளிச்சம் உண்டாக கடவது என்பதின் அர்த்தமும் அதன் அருட்பணியும் அவருடைய கடைசி தூதாகிய மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் வெளிப்படுத்தல் 22:20 என்பதின் நிறைவேறுதலாகிய அவருடைய இரகசிய வருகையில்தான் நிறைவேற்றப்படும் என்பதில் வியப்பொன்றும் இல்லையே. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாகிய கர்த்தராகிய இயேசு பாவ இருளை நீக்கும்படி ஏற்கனவே ஒரு முறை இந்த இருள் நிறைந்த உலகத்துக்கு வந்துவிட்டார். ஆனால் இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாறி இருப்பவர்களுக்காக இரண்டாவது முறை அவர் நீதியின் சூரியனாக உதிப்பார். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உனக்கு வெளிச்சம் தருவார் என்று சொல்லியிருக்கிறார். எபேசியர் 5:14. நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய அந்த பெரிய மகிமையான ஒளியில் முழுமையாக மறைந்து போகும் வரை மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி நம்முடைய இருதயங்களில் தொடர்ந்து பிரகாசித்து கொண்டே இருந்து நம்மை மகிமையிலிருந்து மகிமைக்கு எடுத்து செல்வதாக. ஆமேன்.